ஊழலற்ற ஒரு நாட்டை படைப்போம் என சொல்லி வந்த அனுர குமார திசாநாயக்காவுடைய ஆட்சி தமிழ் மக்களுக்கு நல்ல ஒரு தீர்வை தந்துவிடுமா கேள்வி என்று அதுதான் எழுகிறது. உதடுகள் ஒரு நிமிடம் உச்சரிக்க மறுத்து அவர்களது நினைவுகள் தாங்கி நாங்கள் நித்தம் அவருடன் நன்றி நடைபயிலுகின்ற அந்த நாட்களில் அவருக்கு நன்றி உரைக்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். எங்களது மண்ணும் எங்களது விண்ணும் அதிரும் வகையிலாக படைகட்டி பாரிய விடுதலை கனவு சுமந்து நடந்தவர்கள் எங்களது மாவீரர்கள். அந்த மாவீரருடைய இந்த நாளிலே நாங்கள் காலடி வைத்திருக்கிறோம் என்றால் அதுதான் எங்களுக்கு உன்னதமான காலம். கடந்து வந்த சாலைகளை மறந்துவிட்டு பயணிக்கிற எவனும் நின்று நிலைத்ததாக சரித்திரமில்லை. வலிகள் தாங்கி வந்தவர்கள் தமது வலிகளை மறந்துவிட்டு எழுந்து பறக்கலாம் என எண்ணிவிட்டால் இறக்கைகள் உங்கள் ஒரு நாள் உங்களை வெளுத்தும். தவறு செய்கின்ற பொழுது அதனை தட்டி கேட்கப்பட வேண்டும். அவ்வாறு தட்டி கேட்கப்பட்டாவிட்டால் அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள் என்ற விடயம் நியதியும் இங்கு இருக்கத்தான் செய்கிறது. நாங்கள் ஏன் எதற்காக இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற விடயத்தினையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் வாழுகின்ற காலப்பகுதியில் என்னத்தை இந்த மக்களுக்கு செய்துவிட்டு செல்கிறோம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் நாங்கள் சாதனைகள் பல படைத்திருக்கிறோம். ஆமாம், படைத்திருக்கிறோம். அந்த சாதனைகள் சாதனைகளாக இருக்கட்டும். இனி வேதனைகளோடு வாழுகின்ற அந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என எண்ணி அந்த மக்களது வாழ்வியலை கண்ணீரை துடைக்க ஏதாவது செய்துவிட முடியுமா என எண்ண வேண்டும். அதுதான் எதிர்வரும் காலங்கள் நடைபெறப் போகிறது. புள்ளி மான்களும் புழுதி புயலும் காட்டுக்குள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த காட்டுக்குள்ளே அந்த புள்ளி மான்களை வேட்டையாடுவதற்கு புலியும் சிங்கமும் இருக்கத்தான் செய்கிறன. கொடிய மிருகங்கள் வாழும் காட்டுக்குள் தான் அந்த இளகிய மான்களும் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆதலால் தங்களை அடைகாக்க வேண்டிய காலம் அவசியம் அவர்களுக்கும் இருக்கிறது. கொடிய விலங்கிடம் ஒரு நாள் சிக்கி நாங்கள் வேட்டையில் விழுந்து விடுவோம் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் அதுவரைக்கும் தங்களை எப்படி தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற பல விளையாடுகள் கொஞ்ச நெஞ்சமல்ல. மழை ஒரு புறம் தூவிக்கொண்டிருக்கும், குளிர் ஒரு புறம் விரட்டி கொண்டு இருக்கும், கொடிய விலங்குகள் ஒருபுறம் துரத்தி கொண்டு இருக்கும். அத்தனைக்கும் இடையிலே அவர்கள் தமது வாழ்வாதாரத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல்தான் எங்களது மண்ணிலே எங்கள் மக்களும் அவ்வாறு வாழ்ந்த ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலம் என்பது மிகவும் கொடிய கொடூரமானது. அவ்வாறான காலத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு ஆளுகின்ற அரசு என்ன செய்ய போகிறது என்பதுதான் பொருளாகிறது. கடந்த பல அரசுகள் அந்த மண்ணிலே அந்த நாட்டிலே ஆக்கிரமித்த பொழுது அந்த மக்களுக்கு அந்த அரசுகள் என்ன செய்கின்றன என்ற கேள்வி மட்டும்தான் இப்பொழுது மிஞ்சி இருக்கிறது. அந்த காலனித்துவ அரசாட்சிகள் விட்ட தவறுகளை ஆளுகின்ற அனுர குமார திசாநாயக்காவுடைய ஆட்சியும் செய்யுமா, அல்லது புதிய விடியல் ஒன்றுபட்ட தேசத்துக்குள் ஒருமித்து வாழக்கூடிய ஒரு வாழ்வியலை எங்கள் மக்களுக்கு தருமா?
தீர்வு தேடி அலைகின்ற எங்கள் தீந்தமிழுக்கு இதனூடாக பைந்தமிழ் பாராட்டும்படியான ஒரு விடயம் கிடைக்கப்பெறுமா? இதுதான் பொருளாகிறது. ஆகவேதான் எங்கள் அரண்மனைகளை உடைத்தெறிந்து விட்டு ஓடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஏன்? நாங்கள் அரண்மனை இல்லாமல் இன்னும் மரநிழலில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஓட்டை குடிசையிலே எனது அக்காவும் தம்பியும் ஐயாவும் அம்மாவும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே தான் சொல்கிறோம், நாங்கள் வாழ்வதற்கான ஒரு வாழ்விடம் தேவை, நாங்கள் வளர்வதற்கான வாழ்விடம் தேவை. அதற்காக நாங்கள் இப்பொழுது எங்களது தேசம் நோக்கி எமது பார்வையை திருப்ப வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். ஊழலற்ற ஒரு நாட்டை படைப்போம் என சொல்லி வந்த அனுர குமார திசாநாயக்காவுடைய ஆட்சி தமிழ் மக்களுக்கு நல்ல ஒரு தீர்வை தந்துவிடுமா கேள்வி என்று அதுதான் எழுகிறது. பேச மறுக்கின்ற பல விடயங்களை பேச வேண்டிய காலத்தில் நாங்கள் இருப்பதால் தான் உங்கள் கரந்தட்டி உங்களை அழைக்கிறோம், வாருங்கள் வந்து பேசுங்கள். என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் பேசுகின்ற விடயம் பாராட்டும்படியாக இருந்தால் நாளை நீங்கள் பாராளுமன்றத்திற்கு செல்வதற்குரிய தகுதியானவர் என்பதுதான் இதனுடைய விடயமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் பொருளாகிறது. பொருளுக்கு பாட்டெடுத்து புலமை சூடுகின்ற இந்த நாளிலே நாங்கள் வீச்சருவாள் கொண்டு வீதியிலே நிற்கின்ற காலம் போக்கி நாட்டை நல்ல வழியில் சீர்திருத்தக்கூடிய ஒரு ஆட்சி ஒன்று வந்துவிடுமாக இருந்தால் புலத்தில் இருக்கின்ற அத்தனை தமிழர்களும் நமது நாடு நோக்கி வந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவேதான் நான் உங்களுக்கு ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நாங்கள் ஒருங்கிணைந்த இலங்கைக்குள்ளே ஒன்றுபட்டு வாழக்கூடிய தேசிய இனமாகவும் தேசிய இனங்களுக்குரிய அபிலாசையுடன் வாழக்கூடிய மக்களாக ஒன்றிணைத்து வாழ்ந்து விடுவோம். ஆனால் எங்களுக்கு தீர்வை தந்து விடுங்கள். வந்துவிட்டது நல்ல ஒரு அரசு, பலமான அரசு, இதனால் எங்களது பிணிகள் தீர்ந்து விட்டது, பிரச்சனைகள் தீர்ந்து விட்டது. ஆகவே நாங்கள் அனுசரித்து செல்வதற்கு தயாராக வேண்டும் என்கின்ற ஆர்ப்பாட்டங்கள் அங்கங்கே அகத்தினூடாக வெளிப்படத்தான் செய்கிறது. கவிதை பாடியும் பாட்டெழுதியும் பாடித்திருந்தவர்கள் பரதேசிகளாக பாரதேசம் விட்டு போன பொழுது இனி தூற்றுவாரின்றி தூ தூற்றுவாரின்றி நாங்கள் தூர்வாரி தூற்றாது எமது நாட்டினுடைய மக்களுக்காக நல்லது செய்துவிட முடியுமா என்கின்ற விடயத்தினை மட்டும் நாங்கள் ஆராய்ந்து பேச வேண்டும். காரணம், நிமிடங்கள் பொன்னானவை, அதற்குள்ளாக நாங்கள் பல விடயங்களை பேச வேண்டும். ஏன் பேச வேண்டும், எதற்காக பேச வேண்டும் என்றால் பேசாத விடத்தில் தான் பல விடயங்கள் தீங்கு பெறும். ஓடிக்கொண்டிருக்கின்ற அருவிலை ஒருவன் அணையை கட்டி விட்டால் அது தேங்கித்தானே கிடக்கும்.
ஆதலால் அந்த அணை தேங்க வேண்டுமா அல்லது ஓடிக்கொண்டிருக்க வேண்டுமா என்பதை ஓட்டு போட்ட மக்களாகிய நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். அணை கட்டி தேக்கி விட்டால் நீர் அங்கே சில காலம் தேங்கி நிற்கும், பின்னர் அணை அங்கு உடையத்தானே செய்யும். இப்பொழுது கடுமழை பொய்யக்கூடிய கார்த்திகை மாதத்தில் இருப்பதால் அணைக்கட்டுகள் பல உடைய போகின்றன, குளங்கள் பல பெருக்கெடுக்கப் போகின்றன, நிவாரணங்கள் தருவதாக நிலம் தேடி பலர் வரப்போகிறார்கள். ஆகவே அனர்த்த முகாம்துவ அமைச்சினூடாக அத்தனை பணத்தையும் சுருட்டி கொள்ள பல அகங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றன. அவர்கள் ஆலயங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. ஏன் தெரியுமா? கடவுளுடன் வேண்டுகின்றன. எதற்கு? வெள்ளம் பெற வேண்டும், பெரும் வெள்ளம் பெற வேண்டும், வீதி உடைக்கப்பட வேண்டும், பாலங்கள் அடித்துச் செல்லப்பட வேண்டும், பாமர மக்களும் பாதிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அரசு அனர்த்த முகாமைத்துவ அமைச்சூடாக நிதி ஒதுக்கும். அதனால் அந்த நிதியை சுருட்டி நாங்கள் வேட்டிக்குள் வைத்து விடலாம். இதுதான் நிலவரம். சரி வாருங்கள், இன்று என்ன பேச போகிறோம் என்றுதான் நினைக்கிறீர்கள். பேசுவதற்கு நிறைய விடயங்கள் இருக்கின்றன, பேசித்தான் பார்க்கலாம். வாருங்கள். பூசி மொழுகுவதற்கு இது நேரமல்ல, பூசாமலே நாங்கள் மெழுகி விடுவோம். வெள்ளை அடிக்கின்ற வேலை நமக்கு தேவையில்லை. நாங்கள் கள்ளங்கபடமற்றவர்கள். நேர்மை எங்கு இருக்கிறதோ அதில் நேயம் இருக்கும். அந்த நேயம் எதுவரை செல்லும் என்பதை பொறுத்திருந்து பார்த்துக்கொள். பூமி இருக்கிறது, இன்னும் விழுந்து விடவில்லை. சாமி இருக்கிறது, இன்னும் சாய்ந்து விடவில்லை. கண்கள் இருக்கிறது, பார்வை கெட்டு விடவில்லை. ஆகவே அந்த பார்வை தருகின்ற கண்களில் கண்ணீர் வரக்கூடாது. அந்த கண்ணீரோடு இருக்கின்ற உறவுகளின் கண்ணீரை துடைக்க நாங்கள் கரங்களை நீட்டுவோம். வரும் காலங்கள் எங்கள் பணிகள் விரைவாக தொடரும். ஆகவே இன்று நாங்கள் பேச இருக்கின்ற தலைப்பு என்ன தெரியுமா? அனுரகுமார திசநாயக்காவுடைய ஆட்சியால் தமிழருக்கு நன்மையா தீமையா? இதுதான் பேசு பொருள். இரண்டாவது தலைப்பும் இதுக்குள்ளே உள்ளடக்கி விடுகிறோம். என்ன தெரியுமா? உள்ளூராட்சி தேர்தல் வந்தால் அதில் எந்த கட்சி வெல்லும், எந்த கட்சிக்கு உங்களது ஆதரவு? இதுதான் பேசு பொருள். பேசு பொருள் என்ன? அனுர குமர திசநாயக்காவுடைய ஆட்சி தமிழர்களுக்கு நன்மை தருமா அல்லது தீமை தருமா? உங்கள் என்ன கருத்துக்களில் உள்ளதை எடுத்து வந்து பேசுங்கள். இரண்டாவது, வருகின்ற உள்ளூராட்சி தேர்தல் அல்லது மாநகர சபை தேர்தல் இடம்பெற்றால் அதில் எந்த கட்சி வெல்லும், எந்த கட்சிக்கு உங்களது ஆதரவு? இதுதான் பேசுபொருள். ஆக தலைப்பு இரண்டு, விடயம் இரண்டு. விளாசி தள்ளுங்கள். பட்டாசை இப்போதைய வாளில் கொளுத்தி விடுகிறோம். நாங்களே வெடித்து வெடிக்க வைத்து விட்டோம். இனி அதனுடைய ஓசை தப்பாமல் வந்து ஓடி வந்து உங்கள் கருத்துக்களை இடுங்கள். இது பேசுவதற்கான நேரம். நாளுக்கு ஒரு நாள் தலைப்பு வருகிறது. அந்த தலைப்புகளை நீங்கள் பேசுங்கள். நாங்கள் இந்த தலைப்பை வைப்பதற்கு காரணம் இரண்டு இருக்கிறது. ஒன்று, நிகழ்கால நிகழ்வுகளையும் எதிர்கால நிகழ்வுகளையும் அதனூடாக பார்ப்பது. இரண்டு, திறமையுள்ள எங்கள் அன்பு உள்ளங்களை அடையாளம் கண்டு அவர்களை அடுத்த நிலைக்கு எட்டி தள்ளுவது. அடுத்த நிலை கண்டால் ஒன்றில் ஆளுமை உள்ளவர்களாக இருந்தால் அரசியலுக்கு சென்று விடு, இல்லை ஆற்றலுடன் உள்ளவனாக இருந்தால் ஊடகத்துக்கு வந்துவிடு. இந்த இரண்டும் தான் என்னால் செய்ய முடியும், இல்லை இல்லை எங்களால் செய்ய முடியும், அதனை நாங்கள் செய்து விடுகிறோம். வாருங்கள், பேசுங்கள். இப்பொழுது இது உங்களுக்கான நேரம்.